என்ன தெரியுங்களா? ஆற்று மணல். இதை அள்ளி விற்கிறவங்களுக்கு கோடிக்கணக்கில் லாபம் வருது. அது சரி. இந்த மண்ணை அள்ளக்கூடியவர்கள் ஒரு குற்றச்சாட்டை ஒன்று வைப்பாங்க, ஆற்று மணல் அள்ளுறதெல்லாம் எதிர்க்கிறீங்களே அப்படின்னு. ஆற்று மணல் அள்ளலைன்னா வீடு எப்படி கட்டுறது என்ற கேள்விலாம் எழுப்புவாங்க. அது குறித்து தான் இன்றைக்கி பேச இருக்கிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோட இணைவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அரியலூர் மாவட்டத்தில் ஆலந்துறையார் கட்டளை கிராமத்துக்கு அருகாமையில் உள்ள ஒரு மருதை ஆற்றில் உட்காந்து தான் நான் பேச இருக்கிறேன். நான் கிராம மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, naamtamilar கட்சி மண்ணல்றதெல்லாம் எதிர்க்குது, மண் இல்லாமல் நான் எப்படி இந்த வீட்டை கட்டுறது அப்படின்னு ஒரு பெரியவர் நம்ம வீட்டை காட்டியிருந்தாப்புல நேற்று. இந்த மண் அள்ளுறதை பற்றி நம்ம ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்ற அரசியல் நம்ம பேசியே ஆகணும். பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, seeman கட்சியில் வந்து மண் அள்ளுறதெல்லாம் தடுத்து போடுவாங்க, அவர் வந்துட்டாருன்னா ஆட்சிக்கு நீ எப்படி வீடு வாசல்லாம் கட்டுவ, பழையபடி குடிசையாக இருப்ப, அதைத்தான் அவங்க விரும்புகிறாங்களா என்பது போல் பேசுவாங்க. அது குறித்து தான் பேசுகிறோம். சாதாரணமாக ஒரு 30 சென்டிமீட்டர், அதாவது ஒரு அடி மண் உருவாவதற்கு வந்து 1000 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகும்னு சொல்கிறாங்க. இது ஆய்வுகள் சொல்லுது, நம்ம ஒன்றும் கணக்கு பண்ணலை. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த ஆற்று மணல் இருக்கு இல்லையா, இந்த மணல் தமிழ்நாட்டில் பல இடங்களில் அள்ளி கோடிகளை குவிக்கிறாங்க. இந்த மண்ணை அள்ளி விற்று கோடிகளை கொளுத்து விற்றுக்கிட்டு இருக்கு இன்றைக்குள்ள அரசும் சரி, இதற்கு முன்னதாக இருந்த அரசும் சரி. naamtamilar கட்சி ஏன் ஆற்று மணல் அள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுதுன்னா, இந்த மண், இந்த கனிம வளம், இந்த மண் இருக்கு இல்லையா, இது அள்ள அள்ள குறையாத வளமாக தமிழ்நாட்டில் இருந்தால், இது உலகத்திலேயே எங்கும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற பட்சமாக இருந்தால், அதையும் கூட இந்த மண்ணை அள்ள அள்ள வந்துக்கிட்டே இருக்கும், எப்பொழுதுமே கிடைக்கக்கூடியது, ஒரு 10 ஆண்டுகளில் 15 ஆண்டுகளில் உருவாகிவிடும் என்ற நிலை இருந்தால் இந்த மண்ணை அள்ளி விற்பதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு மரம் இருக்குது, மரத்தை வெட்டுறோம், அந்த மரத்தை வெட்டிட்டு ஒரு மரம் வச்சோம்னா அது வளர்ந்துடும். சரி, அந்த மரத்தை வெட்டின உடனே ஒரு மரம் வச்சா வளர்ந்துடும். இப்போ அப்படி வளரக்கூடிய மரங்கள்லையே வெட்டிட்டா இன்னொரு மரம் வைக்கிறது இல்லை. 100 மரம் நட்டு ஒரு மரம் வெட்டுன்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்லுவாங்க. அந்த கதை தான். 10 ஆண்டுகளில் இந்த மணல்கள் உருவாகிவிடும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மண்ணை வேணால் அள்ளிக்கிங்க, நான் சவால் உங்களுக்கு நான் விடுறேன். ஆனால் இந்த ஒரு அடி இந்த மணல் இருக்கு இல்லையா, ஒரு அடி 30 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. இந்த மண் அல்ல உருவாவதற்கு இந்த பாறைகள் உடைந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உருண்டு உருண்டு வந்து சின்ன சின்னதாக வந்து இந்த மணல் உருவாவதற்கு கிட்டத்தட்ட 1000லேருந்து 10,000 ஆண்டுகள் வரும்னு ஆய்வுகள் சொல்லுது, நான் சொல்லலை. இப்போ இத்தனை ஆண்டுகள் ஆகக்கூடிய நிலையில் இந்த மணலை நீங்கள் அள்ளி விற்றுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மணல் உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காதா? கிடைக்கும். பல்வேறு நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்வதற்கெல்லாம் தயாராக இருக்கிறாங்க இந்த மணலை. ஏன்னா அங்கே அவங்க உள்ள கடற்கரைகளில் அந்த நாட்டில் மண்ணுகள் அதிகமாக இருக்குது, அப்போ இந்த மணலை நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி விற்பனைக்கெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அதை இந்தியாவில் இறக்குமதி செய்வதற்காக தயாராகலை. அது வேறு ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கு வச்சுங்க. இப்போ தமிழ்நாட்டில் நான் வீடு கட்டுறேன், அதுக்காக அந்த மண்ணை அள்ளி கொண்டு போய் நான் பயன்படுத்திக்கிறேன்னா தவறில்லை.
தமிழ்நாட்டிற்கு தண்ணி தரக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, பக்கத்தில் கேரளா என்ற மாநிலம் இருக்குது. இந்த மூன்று மாநிலங்களுக்கும் மூன்று மாநிலத்திலிருந்தும் தமிழ்நாட்டிற்கு தண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா எங்கள் தேவைக்கு நாங்கள் தண்ணியை வச்சுக்கிறோம் அப்படின்னு. உண்மையிலேயே தண்ணியே அவங்களுக்கு மட்டும்தான் என்று உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தண்ணீருக்கு முக்கியத்துவமாக உரிமை கொண்டாட வேண்டியது தமிழ்நாடு. தமிழ்நாட்டிற்கு தமிழ் மக்களுக்காகத்தான் பென்னிக்குக் அவர்கள் முல்லை பெரியாற்று அணையை கட்டினார். ஆனால் அந்த உரிமை பறிக்கப்பட்டு இன்றைக்கு கேரளாவில் தண்ணீர் தர மாட்டோம், அந்த அணை வீக்காக இருக்குது, அந்த அணையை உடச்சிட்டு நாங்கள் ஒரு அணையை புதுசாக கட்ட போகிறோம் என்று அவ்வப்போது கேரளாவில் மலையாள சினிமாவுகளில் இந்த அணை குறித்தும் தமிழர்கள் குறித்த ஒரு சில இழிவான அரசியல்களும் பேசுவாங்க. அது வேறு. இன்றைக்குள்ள தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கர்நாடகாவில் போய் கர்நாடகாவில் உள்ள ஒரு மாநில கட்சியை வந்து ஆதரித்து வாக்குகளை கேட்டாப்புல. அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தவுடனே என்ன சொல்லிச்சு? மண்ணின் மக்களுக்கு, எங்கள் மண்ணினுடைய மக்கள், எங்கள் மண்ணின் வளம் எங்களுக்கு தான், அப்போ தண்ணியாக தமிழ்நாட்டுக்கு தர முடியாது அப்படின்னு ஒரு பெரிய அரசியலை பேசிச்சு. இங்குள்ள தமிழ்நாட்டு முதல்வர், நான் கடிதம் எழுதுகிறேன் மத்திய அரசுக்கு, ஒருமித்த குரலோடு போவோம், நம்ம ஒன்றிணைச்சு செயல்படுவோம் என்றெல்லாம் பேசிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. இது அரசியல் காரணமாக கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, BJP ஆண்டாலும் சரி, இந்த ரெண்டு கட்சிகளும் அந்த மண்ணின் மக்களுக்காக தான் நிற்கும். ஆனால் தமிழ்நாடு என்று வந்து விட்டால் இது இந்தியாவுக்குள்ளே இருக்குது, இது இந்தியா ஒரே நாடு, இங்குள்ள மண்ணை நாங்கள் அள்ளிக்கிட்டு போவோம், இங்குள்ள நிலக்கரி சுரங்கங்களை, கரண்டுகளை, மின்சாரங்களை நாங்கள் எடுத்துக்கிட்டு போவோம், அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஆனால் நீங்கள் எங்ககிட்ட தண்ணி கேட்டிங்கன்னா நாங்கள் தரமாட்டோம், இது எங்கள் மண்ணின் மக்களின் உரிமை, இது எங்களுடைய வாழ்வாதாரம் என்று பேசுவாங்க. தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தரக்கூடியாது முடியாது என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவுக்கு இந்த மணல் இருக்கு இல்லையா, அந்த மணல் அள்ளி கொண்டு போகிறது எதுக்கு? தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்கிறான்ல, எப்படி தரக்கூடாது? அணையை கட்ட, மேதாவுல அணை கட்டுவதற்கு இந்த மணலை அள்ளி கொண்டு போய் விடுறான். நமக்கு தீங்கு விளைவித்து விடும், தண்ணீர் இல்லைன்னா இங்கு உள்ள விவசாயம் பொய்த்து போயிடும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மண்ணை அள்ளி கொண்டு அவன் அணை கட்டுவதற்கு இங்குள்ள அரசுகள் துணை போகுது, இங்குள்ள கயவர்களால் அள்ளி கொண்டு போகப்படுது. நாம் ஆரம்பத்தில் சொன்னதுதான், இது 10 ஆண்டுகள் அந்த மண் உருவாகிரும் அப்படின்ற பட்சத்தில் இருந்தால் நீங்கள் இந்த மண்ணை அள்ளிக்கிட்டு போகிறதில் தவறு இல்லை. சரி, வந்துடும். மரம் வெட்டுவதற்கே வெட்டின மரத்தை நட்டா முளைச்சிக்கும், அந்த மரத்துக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அந்த மரத்தை நீங்கள் வந்து நட மாட்டேங்கிறீங்க. ஒரு கண் நட்டு வச்சுட்டு போக உங்களால் முடியல. இது இன்னும் 1000 10,000 ஆண்டுகள் ஆகும். இந்த 10,000 ஆண்டுகள் யார் இருப்பீங்க? நான் இருப்பேனா? என் தலைமுறைகள், இன்னும் எத்தனை தலைமுறைகள் நான் நல்லக்கூடிய மண் உருவாவதற்கு இன்னும் பல தலைமுறைகளுக்கு பிறகுதான் அந்த மண் உருவாகும். அதுவும் ஒரு அடி மண்ணு தான். நீங்கள் அள்ளி லாரியில் சார சாரையாக கொண்டு போகிறீங்க. தமிழ்நாட்டுடைய தேவைக்காக அள்ளப்படுதுன்னா சரி, மற்ற மாநிலங்களின் தேவைக்காக அள்ளப்படுதே, ஏன் அங்கே ஆறு இல்லையா? அங்கே ஆறு இல்லையா? அவன் அணை கட்டி வச்சிருக்கானே, அங்கே ஆற்று மணல் இல்லையா? அங்கே அள்ள மாட்டானா? ஏன் அள்ளலை? ஏன்னா அந்த மண்ணின் வளம் அவனுக்கே என்று உரிமை கொண்டாடுறான். இப்போ இந்த ஆற்று மணலோடு நம்ம பேச வேண்டியது இருக்குது. கன்னியாகுமரியில் மலைகள் இருக்குது, கேரளாவில் ஒரு துறைமுகம் கட்டுறாங்க. அந்த துறைமுகத்துக்கு உண்மையிலேயே அவங்க வேணும்னு நினச்சிருந்தா அந்த மக்களுக்கான தேவை இருக்குன்ற பட்சத்தில் அங்குள்ள மலைகளை உடைச்சிருக்கலாம். அவங்க கேரளாவில் மலைகளை உடைக்கலை, தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் வந்து மலையை உடைச்சிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதை இந்த மாநில அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடிய அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
மலைகள் உருவாக்கிட முடியுமா? மலைகளை நீங்கள் உருவாக்கிட முடியும்னு நம்புறீங்களா? மலைகளை யார் உருவாக்குனது? எவ்வளோ கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் மணல்களையோ மலைகளையோ உருவாக்கிட முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? நம்புறீங்களா சொல்லுங்கள். வெட்டி கொண்டு போகப்படுது. ஒரு மலைன்னா அதை ரெண்டாக பிளந்து கொண்டு போகப்படுது கேரளாவுக்கு. ஏன் கேரளாவில் மலைகளே இல்லையா? சொர்க்க பூமி, உலகத்தின் சொர்க்க பூமி அப்படின்னு சொல்கிறாங்களே கேரளாவை. அந்த கேரளாவில் மலைகள் இல்லை, ஆறுகள் இல்லை, அங்கே மணல்கள் அள்ள முடியாது. அள்ள முடியும், அவர்களுக்கு தேவைக்கு வேணால் அள்ளிக்கலாம், ஆனால் அங்கே அள்ள மாட்டாங்க. காரணம் என்னென்னா அந்த மண் குறித்தும் மலைகள் குறித்துமான விழிப்புணர்வு அவங்களுக்கு. ஐயோ இந்த மலையை வெட்டிட்டாங்கன்னா, இந்த மலையை வெட்டிட்டாங்கன்னா திரும்ப கொண்டு வர முடியாது, ஐயோ இந்த ஆற்று மணல் போயிடுச்சு அள்ளி கொட்டிட்டோம் அப்படின்னா இந்த ஆற்று மணலை உடனே உருவாக்கிவிட முடியாதுன்ற அறிவு அவங்களுக்கு இருக்குது. தெரியுது அவனுக்கு, இந்த மண்ணின் வளம் நமக்குத்தான் தெரியுது அவனுக்கு. ஆனால் நமக்கு எப்படி தெரியுதா? காசு பணம் துட்டு. இந்த மணலை அள்ளி கொண்டு விற்றோம்னா எவ்வளோ கிடைக்கும்? இன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ? 50,000மா? நாளைக்கு எவ்வளோ விற்கும்? இந்த ஆற்றுலேருந்து தண்ணி வந்துடும். அதனால் என்ன பண்ணுறது? கர்நாடகாவில் அந்த ஆளு மரசன் பண்ணணும்னா கர்நாடகாவில் தண்ணியை நிறுத்த சொல்லுவோம். நாங்கள் அள்ளி கொண்டு வரத்துல கிடங்கு மாதிரி அடைச்சிக்கிறோம். அப்படியே ரேட்டு போக ரேட்டு போக தங்கம் இருப்பது போல் இன்னைக்கு ஒரு ரேட்டு நாளைக்கு ஒரு ரேட்டு, விலைகளை உயர வச்சு கொடுக்கறது. தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் naamtamilar கட்சி என்னமோ வீடு வாசல்லாம் கட்டக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரியும், இந்த ஆற்று மணல் இல்லைன்னா எப்படி நாங்கள் வீடு கட்டுறோம்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க. உங்கள் தேவைகளுக்கு நீங்கள் அள்ளிக்கிட்டா சரின்னு. ஆனால் உங்கள் தேவைகளுக்கு மட்டும்தான் அள்ளப்படுதான்ற கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுவாங்க. ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. உனக்கு 2 நட மண் வைக்கிறான்னா 10 நட வெளியே கொண்டு போகிறேன்னு அர்த்தம். உருவாக்க முடியாத எப்படி உங்களுக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடுறீங்க? உங்களுக்கு உங்கள் தலைமுறைகள் உங்கள் முன்னோர்கள் எப்படி இந்த ஆற்றை ஒப்படைத்து விட்டு போனார்களோ, இந்த மண்ணை எப்படி ஒப்படைத்து விட்டு போனார்களோ, இந்த மலையை எப்படி உங்களுக்கு ஒப்படைத்து விட்டு போனார்களோ, இந்த காடுகளை எப்படி ஒப்படைத்து விட்டு போனார்களோ, அதை அப்படியே அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதுதானே. இப்போ ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறீங்க, வீடு வாடகை முடிஞ்சு நான் ஊரை விட்டு காலி பண்ண போகிறேன், வீட்டை காலி பண்ணுறேன்னு வீட்டை அப்படியே பேத்து கொண்டு போவீங்களா? இல்லை இந்த வீடு நல்லா இருக்கே, இந்த சவுறு நல்லா ரொம்ப அழகாக இருக்கு அப்படியே உடச்சி கொண்டு போயிருவீங்களா? இந்த செவுத்துல கல் செங்கக்கல் இருக்குது, நம்ம வீடு கட்ட தேவைப்படும், இந்த செங்கக்கல் அப்படியே உடச்சி எடுத்துகிட்டு போகணும், எடுத்துகிட்டு போவீங்களா? எடுத்துகிட்டு போவீங்களா சொல்லுங்கள். இந்த பூமி வாடகைக்கு நாம் வந்து தங்கியது போல நாம் இருக்கும் வரை நமக்கு எல்லாவற்றையும் இந்த பூமி தாய் கொடுக்கிறாள். ஆனால் மனிதனுடைய பேராசைக்கு அவளால் கொடுக்க முடியல. தாயின் முளைவார்பிலிருந்து பால் வருகிறது, ஆனால் அந்த தாயின் முளைவார்பை அறுத்து ரத்தத்தை குடிக்கிறார்கள். அதை நாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில். மலைகளை உருவாக்கிட முடியும், மண்ணை உருவாக்கிவிட முடியும் உங்களாலன்னா உங்கள் தொழில்நுட்பத்தால் உருவாக்கிட முடியுமா? ஆற்று மணலுக்கு தடை வந்தபோது தமிழ்நாட்டில் இறக்குமதிக்கு ஆற்று மணல் வந்து தூத்துக்குடி துறைமுகத்தில் மண் வந்து இறக்குச்சு.
வந்து இறங்குச்சு, அதெல்லாம் பயன்படுத்தினாங்கல்ல. இப்போ புதுசாக மலைகளை உடைச்சி க்ரஷர், அதை பல்வேறு வகையான மண்ணெல்லாம் சொல்கிறாங்க. இந்த சல்லியை போட்டோம்னா நல்லாயிருக்கும், மண்ணுக்கு பதிலாக எம் சாண்டுன்னு ஒன்று இருக்குது. அது இப்போ ஆற்று மணலை முடிச்சிட்டிங்க, ஆற்றெல்லாம் முடிச்சிட்டிங்க, அடுத்து மலையை உடச்சி நொறுக்கி முடிச்சிடலாம் முடிவு பண்ணிட்டீங்களா? அடுத்த தலைமுறை தேடாது தேடாது. இப்போவே பல பட்சிகள், குருவிகள், சின்ன சின்ன குருவிகள்லாம் காணும். மயில் இல்லை, மயில் மட்டும் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுவும் அதை தொற்றக்கூடாது, தொட்டுட்டா வழக்காயிருமே விட்டு வச்சுருக்காங்க நம்மளால். இல்லைன்னா அதையும் போட்டுருவாங்க, சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. போன தலைமுறையில் பார்த்த குருவிகள் இந்த தலைமுறை எங்களால் பார்க்க முடியல. நாங்கள் சிறு வயதில் பார்த்துக்கிட்டு இருந்த குருவிகள்லாம் இந்த தலைமுறையில் ஏன்னா செத்து போச்சு. எப்படி வாழும்? எப்படி வாழும்? வரும் தலைமுறைகளுக்கு இதுதான் மலை அப்படின்னு போஸ்டரில் காட்டுவீங்களா? போஸ்டரில் காட்டுவீங்க, அப்படி தானே? இதுதான் ஆற்று மணல் கொஞ்சமாக அள்ளி வச்சு அப்படி இது இந்த டைனோசர் முட்டை அரியலூரில் இருக்குன்னு வாங்க, இந்த மியூசியத்தில் இருக்குன்னு. டைனோசர் பார்த்தா டைனோசர் முட்டை இருக்குப்பான்னு. அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் மண் எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த பழைய ரூபா நோட்டை 10 ரூபா எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி இந்த மண்ணை அள்ளி வச்சுட்டு இதுதாப்பா மண், தொட்டு பார்த்துக்க, அப்படியே கை அப்படியே அப்படி அப்படி மண்ணுக்குன்னு கீழே கொட்டிவிடாத, பத்திரமா வச்சிரு, இதுதான் மணல், பின்னால் வர்றவங்களுக்கும் காட்டணும், அப்படி வைப்பீங்களா? இந்த பூமி நாம் வாழ்வதற்கு வாழ்ந்து விட்டு அது எப்படி நம்மை பிரசவித்ததோ அப்படி நாம் அதை பார்த்து கொள்ளணும். இந்த பூமி தாயை சீரழிச்சிடக்கூடாது, குன்று குவிச்சிடக்கூடாது. அவள் நம் தேவைகளுக்கு எல்லாவற்றைக்கும் கொடுத்துட்றா. உன்னுடைய பேராசைக்கு கொடுக்க முடியல. உங்களை அதிகபட்ச ஆசையை குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆற்று மணல் கிடைப்பது ரொம்ப கடினம். இது உருவாகிறதே கடினம். ரொம்ப சிந்திச்சு செயல்படுங்க. இது கிடைச்சிருச்சு இன்னைக்கு வாழ்ந்தா போதும்ல, நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டோம் அப்படின்ற நினப்பிலேயே நீங்கள் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிறேன். நாளைக்கு நம்ம எந்திரிப்பு மாத்திரையை தூங்கி எழுஞ்சா இன்னைக்கு சாப்பிட்ருவோமே ஃபுல்லான்னு வயிறு முட்டை சாப்பிட்டு யாராவது உறங்கி பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம போதும் அப்படின்னு சொல்லி தானே உறங்க போகிறீங்க. அது வாழ்வுலையும் இருக்கணும், அது வாழ்க்கையிலும் இருக்கணும். இன்னைக்கு கிடைச்சா போதும் மணலை அள்ளி வித்தரலாம், மலையை வெட்டி வித்தரலான்ற கனவை உடைங்க. அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் வாழ வச்சு இந்த பூமியை கொடுக்கணும். நமக்கு எப்படி இந்த பூமியை நம் முன்னோர்கள் கொடுத்தார்களோ அதே போல் அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் கொடுக்கணும். இல்லைன்னா செருப்பு தூக்கி நம்மளை தேடி வருவோம். இந்த பூமியை நாசம் பண்ணிட்டேன், இந்த ஆறுன்னு ஒன்று இருந்துச்சான் அப்படின்னு சொல்லி. ஆறுன்னு ஒன்று இல்லவே இல்லை, இந்த மண்ணு தான் கொஞ்சம் காட்டினாங்க மியூசியத்தில் வச்சுன்னு. அப்படியாப்பட்ட நிலைக்கு தள்ளிடாதீங்க. இன்னும் பல்வேறு செய்திகளோடு உங்களோடு இணைகிறேன். நன்றி, வணக்கம்.